இப்போ ஒரு பலசாலி ஆம்பளை கிட்ட போய் மோத மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க தோற்றுருவாங்கன்னு. அப்போ தன்னை விட உடல் அளவுலையும் மனதளவுலையும் வீக்காக இருக்கிறவங்க யாருன்னு பார்ப்பாங்க. இப்போ சின்ன பொண்ணுக்கு வந்து உடல் அளவில் பெரிய ஸ்ட்ரென்த் நீங்கள் பார்க்க முடியாது. அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிக்கு உடல் அளவில் வீக்காக இருப்பாங்க. ஸோ அவங்கள டார்கெட் பண்ணால் இவங்க ஜெயிப்பாங்க ஃபார் ஷுர். ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த பவர் கண்ட்ரோல் கிடைக்கும். ஸோ இது மோஸ்ட்லி வந்து இது ஒரு சைக்கலாஜிக்கல் கேம் மாதிரி தான். அவங்களுக்கு தேவை இது நீங்கள் வந்து பணத்தாலேயோ படிப்பாலேயோ பதவியினாலேயோ பிரிக்க முடியாது. அதுக்கு அதுக்கு கீழே ஒன்று இருக்கும்ல, ரெண்டாவதுக்கு கீழே ஒன்று இருக்குல்ல, ஒன்றுக்கு கீழே ஜீரோ இருக்குல்ல, அந்த மாதிரி தான். ஸோ அந்த இடத்துல யார் பவர்ஃபுல்லோ அவங்க அவங்களுடைய. நீங்கள் செக்ஷுவல் அப்யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கண் அடிக்கிறது, கேலி பேசுகிறது, பாடி ஷேமிங் பண்ணுறது, லைட்டாக தொடுறது, தட்டுறது, விசில் அடிக்கிறது, அவங்களுக்கு அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறது, யாரையோ பற்றி இங்கே கமெண்ட் பாஸ் பண்ணுறது, இல்லை ஒரு அசிங்கமான படத்தையோ இல்லை டபுள் மீனிங் ஜோக்ஸோ சொல்கிறது, இது எல்லாமே பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தூக்கம் சரியாக இருக்கா, சாப்பிட மாட்டாங்க, நாலு பேர் இருக்கிற இடத்துக்கு வரமாட்டாங்க, ஒதுங்கியே இருப்பாங்க, ரொம்ப டிப்ரெஸ்டாக இருப்பாங்க, உடம்பு வலிக்குதுன்னுவாங்க, கெட்ட கனவுகள் வருதுன்னு அலறி அடிச்சுட்டு எந்திரிப்பாங்க. இந்த மாதிரிலாம் சில சிம்டம்ஸ் வச்சு பெற்றோர் கண்டுபிடிக்கணும், ஏதோ வித்தியாசமாக இருக்குது, இது நம்ம குழந்தை இல்லையே, இது வேற மாதிரி இருக்கேன்றப்ப. இன்னைக்கு இருக்கிற இந்த செல்ஃபோனில் காட்டக்கூடிய எக்ஸ்போஷர் இருக்கு இல்லையா, செக்ஸ் மெட்டீரியல்ஸ் இருக்கு இல்லையா, அது தேவையில்லாத மெட்டீரியல்ஸ்னால் அவங்க தேடாமலே அவங்க கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. அப்போ தேவையில்லாத கிளர்ச்சிகள், தேவையில்லாத க்யூரியாசிட்டி, சின்ன பொண்ணுக்கிட்ட எப்படி நடக்கணுன்ற அந்த மாரல் இது கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் ஆகிட்டு அவங்களுடைய தனிப்பட்ட செல்ஃபிஷ்னஸ், சுயநலம் மட்டும். அப்யூஸ்ன்னு சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க இன்னசென்ட்டாக மாட்டிக்கிட்டு வேற வழி இல்லாமல் யார் ஒருத்தவங்க நிர்மூலமாக்கப்படுறாங்களோ அவங்கள தான் நம்ம அப்யூஸ்ன்னு சொல்லணும். சம்மதிச்சு போகிறவங்க, இல்லாட்டி பாய் ஃப்ரெண்ட் கேட்டார்னு போகிறவங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு Doctor Abhilasha அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
இப்போது சமீப காலமாக வந்து பாலியல் சீண்டல் சம்பந்தமான நிறைய நியூஸஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இந்த கடந்த மூன்று நாட்களில் எட்டு கேசஸ் கிட்ட வந்து பார்த்துருக்கோம். பாதிக்கப்படுறவங்க எல்லாருமே வந்து நினச்சி பார்க்காத அளவுக்கு உண்டான ஒரு வயதினராக தான் இருக்காங்க. நினச்சி பார்க்காத முடியாத வயதினர்னா ஒன்று ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்க கூட இல்லை, ஸ்கூல், இன்னொன்று வந்து ப்ரெக்னன்சி உமன்ஸ், இவங்களாக தான் இருக்காங்க. முதல்ல இந்த பாலியல் சீண்டல் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இவங்களையும் நம்ம பாலியல் சீண்டலுக்குள்ளே உள்ளாடக்கணும் அப்படிங்கிற மனநிலை எந்த மாதிரியான மனநிலை?
இது உண்மையிலேயே ரொம்ப வருந்தத்தக்க செயல்கள் தான்.
பட் அந்த அப்யூஸருக்கு செய்யக்கூடியவங்களுக்கு ஏன் செய்கிறாங்கன்னா வல்னரபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு பவர் கண்ட்ரோல் வேணும். ஸோ அவங்கள விட வீக்காக யார் இருக்கான்னு பார்ப்பாங்க. இப்போ ஒரு பலசாலி ஆம்பளை கிட்ட போய் மோத மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க தோற்றுருவாங்கன்னு. அப்போ தன்னை விட உடல் அளவுலையும் மனதளவுலையும் வீக்காக இருக்கிறவங்க யாருன்னு பார்ப்பாங்க. இப்போ சின்ன பொண்ணுக்கு வந்து உடல் அளவில் பெரிய ஸ்ட்ரென்த் நீங்கள் பார்க்க முடியாது. அதேமாதிரி ப்ரெக்னென்ட் லேடிக்கு உடல் அளவில் வீக்காக இருப்பாங்க. ஸோ அவங்கள டார்கெட் பண்ணால் இவங்க ஜெயிப்பாங்க ஃபார் ஷுர். ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த பவர் கண்ட்ரோல் கிடைக்கும். ஸோ இது மோஸ்ட்லி வந்து இது ஒரு சைக்கலாஜிக்கல் கேம் மாதிரி தான். அவங்களுக்கு தேவை சக்ஸஸ், எனக்கு வந்து அந்த பவர் வேணும், அவங்கள நான் ஆட்டி படைச்சேன்னு சொல்கிறேன், அந்த பவர் வேணுன்றது தான் இதுக்கு முக்கிய காரணம்.
ஓகே, இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப ஜாலியாக அவங்கள்ட்ட நல்லா பேசுகிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு ஆண் வந்து இந்த மாதிரியான ஒரு அப்ரோச்மெண்ட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் ஒரு பொண்ணு இருக்காங்க, நம்மள்ட்ட என்ன விஷயம் பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும் பேசிட்டு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்ட்டு போகிறாங்க. அவங்களோட பேச்சும் நடவடிக்கையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஸோ அவங்கள்ட்ட அந்த மாதிரியான அப்ரோச்மெண்ட் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பார்வை. ஸோ நம்மளோட அப்ரோச்மெண்ட்டு தான் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள இந்த மாதிரியான இடத்துல வச்சுக்கணும் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத தீர்மானிக்குதா?
அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் நிறைய சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரேஞ்சர்ஸ் தானே. இப்போ அந்த ட்ரெயினில் அந்த ப்ரெக்னென்ட் லேடிக்கும் அந்த ஆளுக்கும் சம்மந்தமே கிடையாது. எதுக்கு அவங்கள வந்து அட்டாக் பண்ணணும்? அவங்க பேசவே இல்லையே, அவங்க நல்லா பேசுவாங்களா நல்லா பேச மாட்டாங்களான்னு நமக்கு தெரியாதே. ஸோ ஒருத்தவங்களுடைய குணாதிசயத்தை பேஸ் பண்ணி அவங்க அப்யூஸ் ஆவாங்கன்னு சொல்ல முடியாது. இது அப்யூசரோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அந்த இடம் சூழல் அவங்களுக்கு தகுந்தாற் போல் இருக்குது, இல்லை அவங்களுடைய பவரை காட்டக்கூடிய இடம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்டுனா டீச்சர் தான் அங்கே பவர்ஃபுல் இல்லையா? ஸோ அவங்களுடைய பவர் அங்கே காட்ட முடியும் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு வீக்கான ஒரு வல்னரபிள் பர்சன் கிடச்சா அவங்க அதை எக்ஸிபிட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து விக்டிமோடைய personality doesn't play a major role.
Okay, அப்போ பவர்ஃபுல் பொசிஷனாக இருக்கிறவங்க லோ பீப்புள்ஸ் மேலே இந்த மாதிரியான பண்ணுறாங்க.
இந்த லோ பீப்புள்னு நம்ம சொல்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கிற லோ தான். இது நீங்கள் வந்து பணத்தாலேயோ படிப்பாலேயோ பதவியினாலேயோ பிரிக்க முடியாது. அதுக்கு அதுக்கு கீழே ஒன்று இருக்கும்ல, ரெண்டாவதுக்கு கீழே ஒன்று இருக்குல்ல, ஒன்றுக்கு கீழே ஜீரோ இருக்குல்ல, அந்த மாதிரி தான். ஸோ அந்த இடத்துல யார் பவர்ஃபுல்லோ அவங்க அவங்களுடைய இது வந்து முழுக்க முழுக்க துஷ்பிரயோகம் தான், அதிகார துஷ்பிரயோகம். அவங்களுடைய பவரை யூஸ் பண்ணி அவங்கள அப்யூஸ் பண்ணுறது.
இப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, இனி வரும் நாட்களில் இது அதிகரிக்கும் அப்படின்ட்டு உங்களால் சொல்ல முடியுதா? இல்லை கேசஸ் வந்து அதிகம், கவுண்ட்ஸ் வந்து அதிகமாகும் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுதா? இப்போ நடக்கக்கூடிய இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
நிச்சயமாக அதிகரிக்க கூடாது, அதில் எல்லாருக்குமே வந்து ஒத்து போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் நடக்குதுன்னா, ஒன்று வெளியே கம்ப்ளைண்ட் பண்ணுறதும் ஜாஸ்தியாக இருக்கும். அண்ட் இப்போல்லாம் நம்மளால் ஈஸியாக ட்ரேஸ் பண்ண முடியுது, சிசிடிவி கேமரா அது இதுன்னு இருக்கனால நடந்துச்சு ஒரு சம்பவம்ன்றதை கண்டுபிடிக்க முடியுது. அண்ட் பிள்ளைங்களுக்கும் வந்து நம்ம அவேர்னஸ் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா வெளியே வந்து பேசுங்கன்னு. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி குறைய தான் செய்யணும். ஏன்னா இந்த மாதிரி அக்யூஸ்டு இருக்காங்க, இந்த மாதிரி அப்யூசர்ஸ் வந்து நிறம் கண்டு கொள்ளப்பட்டாங்கன்னா ஈஸியாக அவங்கள நம்ம பிடிச்சி அவங்கள ஐசோலேட் பண்ணலாம். ப்ரொவைடட் அவங்களுக்கு தண்டனையும் கடுமையாக இருக்கணும். சும்மா நம்ம ஒருத்தரே வந்து பத்து தடவை பண்ணுறதை ஒவ்வொரு தடவையும் போய் பிடிச்சிட்டு இருந்தோம்னா வேஸ்ட்டு. ஒரு தடவை பிடிப்பட்டாருன்னா அவருக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஐசோலேஷன் இருக்கணும். அது தண்டனை கடுமையாக இருக்கலாம், இல்லை அவருக்கு பறிக்கப்படுறது, சும்மா சஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிலாம் இல்லை, கம்ப்ளீட்டாக வேலையை விட்டு தூக்கி அவர் டிகிரியெல்லாம் வந்து அப்ரிகேட் பண்ணணும். அந்த மாதிரிலாம் பண்ணால் ப்ராபப்ளி நமக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் வரலாம்.
ஓகே, இது ஒரு விதமாக இருந்தாலும் அடுத்து ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா வந்து பார்க்கும்போது வந்து இப்போது வந்து நடவடிக்கைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரியான கேசஸ் வந்து அதிகம் ஃபைல் ஆகிட்டு இருக்குல்ல, கேசஸ் அதிகம் ஃபைல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது அது இப்போது இப்போ இதுக்கு முன்னாடி அது எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ர விஷயத்தில் இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. அதாவது இருந்திருக்கும் அப்படின்ட்டு நான் கேட்குறது வந்து இப்போ பாலியல் சீண்டல்கள் அப்படிங்கிறது வந்து பேச்சுவார்த்தைகள் மூலியமாக இருக்கிறதும் இருந்திருக்கு, சீண்டல்கள் அப்படிங்கிறது மூலியமாகவும் இருந்திருக்கு. இதற்கு முன்னாடி அது என்னென்ன ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் இருந்திருக்கு மேடம்?
நீங்கள் செக்ஷுவல் அப்யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கண் அடிக்கிறது, கேலி பேசுகிறது, பாடி ஷேமிங் பண்ணுறது, லைட்டாக தொடுறது, தட்டுறது, விசில் அடிக்கிறது, அவங்களுக்கு அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறது, யாரையோ பற்றி இங்கே கமெண்ட் பாஸ் பண்ணுறது, இல்லை ஒரு அசிங்கமான படத்தையோ இல்லை டபுள் மீனிங் ஜோக்ஸோ சொல்கிறது, இது எல்லாமே பாலியல் சீண்டல்கள் தான். நேரடியாக வந்து பாலியல் வன்முறை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஃபிசிக்கல் அப்யூஸ் மட்டும் இல்லை, இது எல்லாமே அதில் வரும், செக்ஷுவல் அப்யூஸில் வரும். இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு ஓரளவு அவேர்னஸ் இருக்குது. இப்போ நம்ம ரிப்போர்ட்டான கேசஸ் பார்த்துட்ருக்கோம், பெரிய லெவல் அப்யூஸ் ஆனவங்கள நம்ம சென்சேஷனலாக பார்த்துட்ருக்கோம். இந்த நிமிஷமும் நிறைய ஆஃபீஸில், நிறைய எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ஸில் ஆரம்பத்திலேயே வந்து கம்ப்ளைண்ட் லெவலுக்கு போகலாம், அவங்கள வந்து அங்கே வேலையை விட்டு தூக்கலாம். இது நமக்கு வெளியே ரிப்போர்ட் ஆகாது, ஆனால் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா நிறைய சட்ட மாற்றங்கள் வந்திருக்கு, திருத்தங்கள் வந்திருக்கு. அது பெண்களுக்கு சாதகமாகவும் இருக்க தான் செய்யுது. அதை அவங்க யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, தெரிஞ்சவங்க யூஸ் பண்ணுறாங்க, அந்த தைரியம் இருக்கவங்க யூஸ் பண்ணுறாங்க. பட் குழந்தைகள்னு வரும்போது வல்னரபிலிட்டி என்னன்னா, அந்த குழந்தைங்களுக்கு முடிவெடுக்க தெரியாது. ஏன்னா சொல்கிறவன் வந்து எப்பவும் நான் உன்னை கொன்றுவேன், உங்கள் அப்பா அம்மாவை கொன்றுவேன் பயமுறுத்தலாம். அப்படி இல்லைன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் தெரிஞ்சவங்க தான் அப்யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி அவங்களோட இன்னர் சர்க்கிளில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, சொந்தக்காரங்க, இல்லை இந்த மாதிரி டீச்சர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த குழந்தை கன்ஃபியூஸ் ஆகிடும். இப்போ அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணுமா, அவங்க நம்ம ஆளு தானே அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வரும். அண்டு மார்க்கை குறைச்சிருவேன், இல்லாட்டி உன்னை ஃபெயில் ஆக்கிடுவேன்னு சொல்கிறப்பவும் பயந்துருவாங்க. இல்லை அந்த குழந்தை பண்ண ஏதோ தப்பு உங்கள் வீட்டில் போட்டு கொடுத்துருவேன்னு சொன்னால் பயந்துருவாங்க. ஸோ அவங்கள ட்ராப் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், குழந்தைகள் போய் அவங்களுக்கு நம்பகமான ஆட்கள்னு பார்த்தா அவங்க அப்பா அம்மா தான். ஸோ பெற்றோர்கிட்ட போய் முதலே ஆரம்பத்திலே போய் சொல்லும்போது அவங்க உடனே என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம இதை தடுத்துடலாம். நிறைய பெற்றோர் என்ன பண்ணுறாங்க, குழந்தை ஸ்கூலுக்கு போகிறதுக்காக ஏமாத்துறதுக்கு காரணம் சொல்லுது, இல்லாட்டி அது வந்து சும்மா ஜோக் அடிக்குது, இல்லாட்டி அந்த அங்கிளை பிடிக்காது அதனால இது ஏதோ பொய் சொல்லுது அப்படின்ற மாதிரி இவங்களே நினச்சிக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் சும்மா விளையாடி இருப்பார் போன்னு இவங்களே அதை நெகேட் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு நம்ம நம்பிக்கையாக போய் சொன்னவங்களும் வந்து கண்டுக்கல அப்படின்றப்ப சரி இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை போலன்னு அதை ஒத்து போய் அதில் போயிடும். ரொம்ப தூரம் போய் தெரியாமலே தான் அப்யூஸ் ஆகிறோன்றது தெரியாமலே ஆயிட்டுருக்கும்.
தெரியாமையே.
இதுவும் நிறையா நடக்குது. அதனால தான் நான் பெற்றோருக்கு பர்டிகுலராக சொல்கிறேன், ரெண்டு விஷயம், குழந்தைகள் உங்ககிட்ட வந்து பேசுகிற மாதிரியான ஒரு சூழலை நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும். ஆரம்பத்துலேருந்தே அந்த நம்பிக்கை வர மாதிரி ஒரு குவாலிட்டி டைம்னு நம்ம ஏன் அடிக்கடி சொல்கிறோன்னா, எல்லாத்தையும் சொல்ல முடியும் எங்கள் அப்பா அம்மா கிட்டன்ற அந்த தைரியம் அந்த குழந்தைக்கு வேணும். ஏதாவது சொல்ல வந்தாலே சிச்சிப்போ அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை வந்து பேசாது. ரெண்டாவது விஷயம், குழந்தைகளை நம்புங்க. அவங்க சும்மா ஏதோ பொய் சொல்கிறாங்கன்னு அவங்கள நெகேட் பண்ணாதீங்க. அவங்க எங்கே போவாங்க, நீங்கள் தான் அவங்களுக்கு கவனிக்கணும், ப்ரொடெக்ட் பண்ணணும். அது பெற்றோருடைய கடமை. அண்டு இன்னொன்று, அவங்கள கண்டுபிடிங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், சில குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தூக்கம் சரியாக இருக்கா, சாப்பிட மாட்டாங்க, நாலு பேர் இருக்கிற இடத்துக்கு வரமாட்டாங்க, ஒதுங்கியே இருப்பாங்க, ரொம்ப டிப்ரெஸ்டாக இருப்பாங்க, உடம்பு வலிக்குதுன்னுவாங்க, கெட்ட கனவுகள் வருதுன்னு அலறி அடிச்சுட்டு எந்திரிப்பாங்க. இந்த மாதிரிலாம் சில சிம்டம்ஸ் வச்சு பெற்றோர் கண்டுபிடிக்கணும். ஏதோ வித்தியாசமாக இருக்குது, இது நம்ம குழந்தை இல்லையே, இது வேற மாதிரி இருக்கேன்றப்ப இம்மிடியட்டாக கவனம் செலுத்தணும். அதை விட்டுட்டு அதை அதை பார்க்காமலே இருக்கிற பெற்றோர் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஆறு மாசமா அந்த குழந்தைகிட்ட ஒரு மாற்றம் இருக்கும், அதை கண்டுக்காமலே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. குழந்தை பதினெட்டு வயசு கீழே இருக்கிற எல்லாரும் வந்து சரியாக முடிவெடுக்க முடியாதனால தான் அவங்களுக்கு அந்த பதினெட்டுன்ற ஒரு பார் வச்சுருக்கோம். ஏன்னா தேர் ஃபுல்லி not developed. அப்போ அவங்களுடைய மூளை வளர்ச்சி ஃபுல்லாக இல்லாதப்ப அவங்க முடிவெடுக்க முடியாது, ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியாதுன்றனால பெற்றோர் தான் அந்த பொறுப்பை எடுத்துக்காங்க. அதனால தான் they are the guardians. பதினெட்டு வயசு ஆகிற வரைக்கும் பெற்றோர் தான் கார்டியன்ஸ். அப்போ அந்த குழந்தை ஒரு விஷயத்தை வந்து சொன்னால் அங்கேருந்து டேக் ஓவர் பண்ணுறது பெற்றோர் தான். சமுதாயம் என்ன சொல்லும், அக்கம் பக்கத்தில் என்ன சொல்லுவாங்க, ஐயோ புள்ள வாழ்க்கை நாளைக்கு என்ன ஆகும்னு சொல்லிட்டு நிறைய வீடுங்களில் இவங்களே மூடி மறைச்சிருவாங்க. சைலண்ட்டாக ஸ்கூலில் மாற்றிட்டு போயிடுவாங்க, சைலண்ட்டாக இவங்களே ஆக்ஷன் எடுத்துருவாங்க. அந்த அப்யூசருக்கு அது ஒரு பெரிய தைரியம் ஆகிடும். அவங்க பயந்துட்டு ஓடிடுவாங்க, நம்மளுக்கு யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இம்மீடியட்டாக, ஏன்னா இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு நடந்தால் இன்னொரு வீட்டுக்கு நடக்கக்கூடாதுன்னா அதை கம்ப்ளைண்ட் பண்ணணும், ரிப்போர்ட் பண்ணணும். அது எல்லா பெற்றோரும் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போது அந்த அப்யூஸ்லாம் பண்ணுறாங்கல்ல, அது மோஸ்ட்லி வந்து ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜில் சில இருக்கிறவங்க தான் அதிகம் பண்ணுறாங்க. இந்த காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க கூட அது ரொம்ப கம்மி தான் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அது என்ன மேடம் ஃபார்ட்டி ப்ளஸ்ஸு?
ஏன்னா அவங்களுக்கு அவங்க மேலேயே ஒரு தன்னம்பிக்கை இருக்காது, கான்ஃபிடென்ஸ் இருக்காது.
அப்படியா?
ரொம்ப வந்து வாழ்க்கையில் தான் தோற்று போனதான்னு நினைக்கிற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொண்டவங்க தான் இந்த வேலையை பண்ணுவாங்க. ரெண்டாவது, எல்லா இடத்துலையும் கெட்ட பேரும் தோல்வியும் வாங்கினவங்களா இருப்பாங்க. எங்கேயுமே ஷைன் பண்ண முடியல, யாருமே நம்மளை அப்ரிஷியேட் பண்ணல, ஒரு பொண்டாட்டி கூட நம்மளை திட்டிட்டு தான் இருக்கா, வீட்லேயும் நம்மளால எந்த யூஸும் இல்லை. அந்த மாதிரி ஒரு விரக்தி அடைஞ்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எங்கேயோ நான் நானும் எஸ்டாப்ளிஷ் ஆகணும், அதுதான் நான் பவர் கண்ட்ரோல்னு சொன்னேன். எனக்குன்னு ஒருத்தவங்க அடிப்பணியணும் அப்படின்றப்ப இந்த வழியை சூஸ் பண்ணுறாங்க ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கிற இந்த செல்ஃபோனில் காட்டக்கூடிய எக்ஸ்போஷர் இருக்கு இல்லையா, செக்ஸ் மெட்டீரியல்ஸ் இருக்கு இல்லையா, அது தேவையில்லாத மெட்டீரியல்ஸ்னால் அவங்க தேடாமலே அவங்க கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. அப்போ தேவையில்லாத கிளர்ச்சிகள், தேவையில்லாத க்யூரியாசிட்டி, சின்ன பொண்ணுக்கிட்ட எப்படி நடக்கணுன்ற அந்த மாரல் இது கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் ஆகிட்டு அவங்களுடைய தனிப்பட்ட செல்ஃபிஷ்னஸ், சுயநலம் மட்டுமே மேலே வருது. இதெல்லாமும் நடக்குது. இது ஒரு முக்கிய காரணம். அண்ட் நிறையா இடத்துல வந்து இப்போலாம் மேரேஜ் ப்ரோக்கன் மேரேஜஸாக இருக்குது, இல்லாட்டி long distance husband and wife தனித்தனியாக இருக்காங்க. அப்போ இந்த செக்ஷுவல் நீட்ஸுக்கெல்லாம் வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறது, சி அதை நம்ம நியாயப்படுத்த முடியாது, அதுக்காக அவங்க பிள்ளையே அவங்க அட்டாக் பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரி தான் இன்னொரு வீட்டு பிள்ளையும். பட் இருந்தாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த கிளர்ச்சிக்கு அவங்க வடிகால் தேடும்போது இந்த மாதிரி தவறான வழியிலையும் போகிறாங்க.
உடலுறவே கொள்ளாமல் ஒரு மனிதர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு தான் இந்த மாதிரியான நினைவுகளும் இந்த மாதிரியான ஆசைகளும் அதிகம் வருமா? அந்த ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜ் அந்த குரூப்பில் இருக்கிறவங்கள கேட்குறேன். அந்த அது வயசு வரைக்கும் எதுவும் பண்ணல.
அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க, அது ஒரு காரணமாக சொல்ல முடியாது.
ஆ ஆ ஓகே, அந்த டைமில் வரக்கூடிய ஒரு எண்ணம்.
ஏன்னா அவங்க ஏன் அப்படி இருக்காங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அவங்களுக்கு உடலில் பிரச்சனையா, மனசில் பிரச்சனையா, அவங்களுக்கு வந்து பிடிக்கலையா, எவ்வளோ காரணங்கள் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்ல முடியும்.
அப்போ அந்த மாதிரியான எண்ணம் வர்றதுக்கு அடிப்படையான காரணங்கள் என்ன?
அதுதான் சுயநலம், கிளர்ச்சி. நாலு பேர் கூடும்போது தப்பாக தெரியாது. இப்போ இந்த இதுவே டீச்சர்ஸே பார்த்தீங்கன்னா மூணு பேர் சேர்ந்து பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க அவங்கள காட்டுவாங்க, அவர் இவரை காட்டுவாங்க, இப்படி இவங்களுக்குள்ளேயே ஒரு கூட்டு இது பண்ணிக்கிட்டு மாப் சைக்காலஜின்னு சொல்லுவோம். எப்பவும் கூட்டமாக பண்ணும்போது தப்பாக தெரியாது அவங்களுக்கே, எல்லாம் பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு. அது அந்த அசால்ட்டில் பண்ணுறது தான். பட் எல்லாருக்குமே வந்து மாரல் சைடுன்னு ஒன்று இருக்குது. நம்ம மூளையில் வந்து தப்பு, ரைட்டு, ஜட்ஜ்மெண்ட்டு இதெல்லாம் இருக்குது. அந்த இம்மாரலாக ஒரு விஷயம் பண்ணும்போது ஒரு தடுக்கும் ஒரு விஷயம், அதை பீட் பண்ணுறதுக்கு இவங்களே ஒரு ரீசன் கொடுத்துக்குவாங்க. பார்த்துக்கலாம், இதுக்கு முன்னாடி பண்ணவர் நல்லா தானே இருக்கார், இதோ அவர் இருக்கார், அவர் ஒன்றும் உள்ளே போலியே, அவங்க ஒன்றும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே, இந்த மாதிரி இவங்களே வந்து ரீசன்ஸ். அதனால தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம், தண்டனைகளை கடுமையாக்குங்க, இம்மீடியட் ஆக்குங்க. ஏன் இம்மீடியட்னா அந்த குழந்தைக்கு வந்து சட்டத்திட்டம்லாம் தெரியாது. என்னை வந்து அவன் ஒருத்தன் பாதிச்சான், என் கண்ணு முன்னாடி அவனுக்கு நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் அந்த குழந்தைக்கு நீதி கிடைச்ச மாதிரி. இல்லாட்டி அது வாழ்க்கையே அதுக்கு வந்து ஸ்கார் ஆகிடாது, யாரையுமே நம்பாது அது வளர்ந்து பெருசானதுக்கப்புறம். அதுக்காக தான் குழந்தைகள் விஷயத்தில் உடனே நீதி அந்த குழந்தை கண்ணு முன்னாடியே காட்டணும். இதை பாரு உன்னை பண்ணால அவன் இப்போ தண்டனைக்கு ஆளாயிட்டான் அப்படின்னு காட்டணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி குற்ற செயல்கள் செய்கிறவங்க ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க, ஐயோ மாட்டிக்கிட்டா என்ன ஆகும்னு. அதை விட்டுட்டு எப்படியும் பெயிலில் வெளியே வரலாம், பார்த்துக்கலாம் அப்படின்லாம் இருந்துச்சுன்னா கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும்.
எந்த வயதினர் அதிகம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ட்டு இப்போதைக்கு அதிகமாக இருக்கு மேடம்? ஸ்கூலா, காலேஜா, வேலைக்கு போகிறவங்களா, எப்படி மேடம்?
மோஸ்ட்லி ஸ்கூல் தான். ஏன்னா ஸ்கூல் பசங்க தான் அவங்களுக்கு தப்புன்னும் தெரியாது, சொல்லவும் தெரியாது.
இன்றைக்கும் அப்படி இருக்காங்களா?
நிச்சயமாக இருக்காங்க. நம்ம உடனே வந்து குட் டச் பேட் டச் அதை பற்றியே தான் திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதை விட நிறைய விஷயங்கள் இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து பாதுகாப்பு சொல்லித்தரது. இப்போ நாங்களே வந்து நிறைய ஸ்கூல்ஸில் வந்து ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். ஒரு தடவை சொல்லி கொடுத்தாலும் அது பக்காவாக அந்த குழந்தைங்களுக்கு பதியணும். சும்மா டெய்லி சொல்லிகிட்டே இருந்தோன்னா அவங்களுக்கே தப்பாக தோண ஆரம்பிச்சிடும். அதனால் என் உன் உடம்பு மேலே உனக்கு என்ன உரிமை இருக்குது, அடுத்தவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, பிரச்சனை வந்தால் எப்படி குரல் கொடுக்கணும், எப்படி அப்பா அம்மா கிட்ட சொல்லணும், அதே மாதிரி அப்பா அம்மாக்களுக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கும். நிறைய அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, இதுக்கு பயந்துட்டு பிள்ளைங்களை பூட்டி பூட்டி வச்சுக்குவாங்க, நீ ஸ்கூலுக்குலாம் போக வேணான்னுவாங்க, இந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் நம்ம பேலன்ஸ்டாக அவேராக இருக்கணும். அவேருன்றது புரிதல், நமக்கு ஒரு என்ன நடக்குது நம்மளை சுற்றி, நம்ம என்ன பண்ணணுன்ற முன்னெச்சரிக்கை தெரிஞ்சால் போதும்.
பெண்கள் மோஸ்ட்லி வேலைக்கு போகிற இடத்துல இந்த மாதிரியான பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அப்ரோச்மெண்ட் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன எடுக்கணும்? அதாவது வந்து அங்கே இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பாலியல் சீண்டலுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன எடுத்து அதை உடச்சிட்டு வெளியில் வரும்?
தனிப்பட்ட முறையில் அந்த பெண் தைரியமாக இதை ஹேண்டில் பண்ணும். உடஞ்சி போயிட்டு வேலையை விட்டுட்டு போகிறது, இல்லாட்டி தப்பான முடிவுகள் எடுக்கிறது அப்படிலாம் இல்லாமல் எதிர்த்து கேள்வி கேட்கணும்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பவர் பொசிஷனில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதை பவரை வச்சே நம்மளை நசுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆனால் இந்த வேலையை விட்டு போகிறதுக்கு அது சண்டை போடலாம் இல்லையா, அங்கேயே இருந்து சண்டை போடலாமே. ஏன்னா கம்பெனியும் இப்போல்லாம் வந்து ஸ்ட்ராங் லாஸ் இருக்குது. நிறையா வந்து வெளியவே நாங்கள் வந்து டீம் இருக்கோம். ஸோ நாங்கள் வந்து அங்கே கம்பெனி சார்பாக பேசுவோம். இப்போ கம்பெனியில் இருக்க ஹெச்ஆர் கிட்ட சொன்னால் தான் மூடி மறைக்க பார்ப்பாங்க, கம்பெனிக்கு கெட்ட பேருன்னு பார்ப்பாங்க. இப்போ எங்களுடைய டீம்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன், நாங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணுறோம், எங்களுக்கும் கம்பெனிக்கும் சம்மந்தமே இல்லை, எங்களை கூப்பிட்டு விடுவாங்க. அப்போ நாங்கள் அங்கே என்ன நடக்குது, சரி இது வந்து பாஷ்ன்னு சொல்லுவோம், prevention of sexual harassment in office atmosphere corporates. அப்போ நாங்கள் அங்கே போகிறப்ப எங்களுக்கு வந்து அந்த மேனேஜரும் ஒன்று தான், அந்த ரிசப்ஷனிஸ்ட்டும் ஒன்று தான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ என்னன்னு தீர ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவோம். அந்த ரிப்போர்ட்டை அந்த கம்பெனி பரிசீலனை பண்ணணும். ஸோ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவரை வந்து வேலையை விட்டு தூக்குறதோ டிபார் பண்ணுறதோ what ever அதை பண்ணணும். இந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும். இதை பார்க்குற மற்றவங்க ஒழுங்காக இருப்பாங்க அந்த ஆஃபீஸில். ஸோ எட்டு பேருக்கு மேலே இருக்கிற எந்த ஒரு ஒர்க் பிளேஸ்லையுமே இது இருந்தாகணும். இந்த மாதிரி ஒரு commission, external commission, internal commission இருந்தாகணும். அதே மாதிரி சட்டமும் நிறையா வந்து பெண்களுக்கு பர்க்ஸ் கொடுக்குது. நிறையா இப்போ கூட முதலமைச்சர் அவர்கள் வந்து மரண தண்டனையே கொடுக்கணும் இந்த மாதிரி குற்றங்களுக்குன்னு சொல்லியிருக்காரு. அண்டு கிருஷ்ணகிரி பார் கவுன்சிலில் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, இந்த மூணு பேருக்காக யாரும் வந்து ஆஜராகக்கூடாது கிரிமினல் லாயர். ஸோ இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது, பரவாயில்ல அந்த அளவு மனிதாபிமானத்தை நினைக்கிறாங்களேன்றது நமக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி டீல் பண்ணணும்னு பார்க்கணுமே ஒழிய கம்ப்ளீட்டாக ஷட் டவுன், நான் வேலைக்கே போகல, நான் படிக்கவே போகலன்னு சொல்கிறத விட போய் போராடி நம்ம நாலு பேருக்கு சொன்னோன்னா, இன்னொரு விஷயம், இந்த போராடுற பெண்ணை சொசைட்டி வித்தியாசமாக பார்க்கக்கூடாது. நீங்கள் அவங்கள ஹீரோவாகவும் வர்ஷிப் பண்ண வேணாம், அவங்கள ப்ளேம் பண்ணவும் வேணாம். இது வந்து நடந்தால் சொல்கிறது அப்படின்றது கம்மி. இப்போ எல்லா ஆஃபீஸ்லேயும் லேட்டாக வந்தால் ஒரு ஒரு இது உண்டு இல்லை, கூப்பிட்டு திட்டுவாங்க இல்லை, அதே மாதிரி இது தப்பு நடந்தால் அவங்க ஆக்ஷன் எடுக்கலாம், அவ்வளோதான்.
எல்லோருக்கும்
யார் இந்த பொண்ணு, ஏன் அப்படி பண்ணா, இவனை இவளை என்ன பண்ணா, அதெல்லாம் தேவையில்லை. தப்பு நடந்துச்சு, அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இந்த அளவில் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா இது கொஞ்சம் சகஜமாகும். அப்போ இந்த குற்றவாளிங்க இந்த போர்வையில் மறையாமல் நம்ம வெளியே கொண்டு வர முடியும்.
ஓகே, அப்யூஸ் பண்ணுறது ஒரு விதம் அப்படின்னா தன்னுடைய ஆசைக்கு இணங்க வைக்கிறதே இன்னொரு விதம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இப்போ அப்படி இணங்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபட்டோம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது?
இது வயசு பொறுத்து இருக்கு. ஸோ நம்ம மேஜர் ஆயிட்டாலே நம்ம வேற கணக்கில் பார்ப்போம்.
இல்லை, இப்போ நம் நான் சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து இல்லை இல்லை சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரொம்ப அதிகமாக நடக்கும்.
குழந்தைகளா ஆ ஆ ஆ
படத்தில் வாய்ப்பை தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அப்படிங்கிறப்ப அது வந்து ரெண்டு பேருமே விருப்பப்பட்டு தானே போகிறாங்க, அது எப்படி தப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து
விருப்பப்பட்டு போகிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ண போகிறது இல்லை. நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறோம்
அதுவும் தவறு தானே, கேட்குறதே தவறு அப்படிங்கிறப்போ அது.
தவறு தான். பட் அதை வந்து ஒரு சிஸ்டம் பண்ணி விட்டுட்டா, இப்போ அந்த பொண்ணுக்காக தான் நம்ம சண்டை போடுறோம். அந்த பொண்ணே எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் நம்ம யாருக்காக சண்டை போட முடியும்? ஸோ அது வேற சப்ஜெக்ட். நம்ம அப்யூஸ்ன்னு சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க இன்னசென்ட்டாக மாட்டிக்கிட்டு வேற வழி இல்லாமல் யார் ஒருத்தவங்க நிர்மூலமாக்கப்படுறாங்களோ அவங்கள தான் நம்ம அப்யூஸ்ன்னு சொல்கிறோம். சம்மதிச்சு போகிறவங்க இல்லாட்டி பாய் ஃப்ரெண்ட் கேட்டார்னு போகிறவங்க அது வேற. அது அவங்களோட சம்மதத்தோடு நடக்குதுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி வந்து நேர்மையாக போட்டி போட முடியலன்னா போட்டி போடக்கூடாது. குறுக்கு வழியில் போட்டி போடுறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது, அதை நம்ம நியாயப்படுத்த முடியாது.
ஓகே ஓகே மேடம், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.